அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ராசிகளில் வந்து சரராசி, ஸ்திரராசி, உபயராசி அப்படின்னு வந்து சரராசி என்பது லக்கணத்திற்கு ஒன்று, நாலு, ஏழு, பத்து. ஸ்திரராசி அப்படின்னு சொல்லி கொள்ளக்கூடியது ஸ்திரராசி என்பது லக்கணத்துக்கு காலபுருஷன் லக்கணத்திற்கு ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று. உபயராசி என்பது காலபுருஷன் லக்கணத்திற்கு வந்து மூணு, ஆறு, ஒம்பது, பன்னெண்டு. இதுதான் உண்மை. ஒவ்வொருத்தரும் வந்து என்ன சொல்கிறோன்னா, நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை தன்மையில் வந்து ஒரு எப்படி வந்து நம்ம வாழ்ந்து வா வாழ்ந்து கொண்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெரியாமலே வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ யார் ஒருவர் வந்து மேசம், கடகம், துலாம், மகரத்தில் போய் பிறந்து விட்டால், இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்தில் போய் பிறந்துட்டார்னா அவருக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம். பதினோராம் இடம் பாதகஸ்தானம். அப்போ அந்த பதினோராம் இடம் பாதகஸ்தானம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த பதினோராம் இடத்தோடு தொடர்பு உடைய ரெண்டு, அஞ்சு, எட்டு பாதகஸ்தானங்கள் தான். சரலக்கணத்திற்கு பதினொன்றுக்குடையவன் பாதகாதிபதி பதி பதி என்பது சரலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பணபரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று பாதிப்பை கொடுக்கும். இப்போ ஒருத்தர் மேசலக்கணத்தில் போய் பிறந்திருக்காருன்னா பதினொன்று குடையவன் பாதகாதிபதி மூத்தோர் பாதி, மூத்தோர் இல்லைன்னா அப்போ தன குடும்பத்தில் பாதிப்பு இருக்கலாம், அல்லது அஞ்சாம் இடத்தில் பாதிப்பு இருக்கலாம், அல்லது எட்டாம் இடம் என்ன சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தில் பாதிப்பு இருக்கலாம், பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பாதிப்பு இருக்கலாம். இதில் ஏதோ ஒன்று அவர் வந்து கண்டிப்பாக பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய சனியை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. பதினோராம் மேசலக்கணத்திற்கு சனியை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ இந்த நாலில் ஏதோ ஒன்று என்ன சொன்னா சரலக்கணத்திற்கு பதினொன்று கூடையவன் பாதை, இந்த பதினொன்று கூடையவனோடு தொடர்புடையது இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று தொடர்பு உடையது, ரெண்டு அஞ்சு எட்டு எட்டு பத எட்டு தொடர்பு உள்ளும். அப்போ இதில் யா எது நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி எது நமக்கு முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன சார், ரெண்டாம் ரெண்டாம் இடம் என்பது நமக்கு மேச லக்கணத்தில் போய் பிறந்தால் ரெண்டாம் இடம் நமக்கு முக்கியம், தன குடும்பம் ரொம்ப முக்கியம், அஞ்சாம் இடம் ரொம்ப முக்கியம்.
பதினோ எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம் என்பது நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ பதினோராம் இடம்தான், பதினோராம் இடத்தை இடம் வந்து என்ன செஞ்சுக்கிடணும், நம்ம அதில் கவனமாக இருந்துக்கிடணும். ஏன்னா ரெண்டு அஞ்சு முக்கியம், ரெண்டு முக்கியம், அஞ்சு முக்கியம், எட்டு முக்கியம். அப்போ பதினோராம் இடத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா நாம் கழட்டி விட்டுறணும், கழட்டி விட்டுறணும். அப்போ அதில் ஆசை வச்சோம்னா நமக்கு பிரச்சனை, ஆசை வச்சோம்னா பிரச்சனை. அப்போ அதில் வந்து நம்ம நல்ல பதினோராம் இடத்துல வந்து நல்லா இருந்துட்டு ரெண்டாம் இடமோ அஞ்சாம் இடமோ எட்டாம் இடமோ பாஞ்சு நம்ம நல்லா இருக்க முடியாது. அப்படியா? அதனால் என்ன சொல்கிறேன்னா, இந்த நாளில் எல்லா மனிதனுமே நினச்சிடுங்க, சரளக்கணத்தில் போய் பிறந்தால் மேசம் சரளக்கணமாக இருக்கிற காரணத்தினால் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று எட்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில் இதில் உங்களுக்கு முக்கியமானதை வந்து நீங்கள் பாதுகாத்து வைத்து ஒரு பாவத்தை வந்து நீங்கள் தூக்கி எறிவதற்கு தயாராக இருக்கணும். அது நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற சாய்ஸ். நீங்கள் நீங்கள் அதில் சாய்ஸ் எடுத்தாகணும். நாளையும் அதில் நீங்கள் அனுபவிக்க முடியாது. பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியதை அந்த பாதகம் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் செயல்படுகின்ற விதத்தில் உங்களுடைய குடும்பத்தை பாதிக்காமல் நீங்கள் நடந்து கொள்ளணும். அதுதான் மேஜர் ஐட்டம். அப்போ எதை விட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத விட்டுறணும். இதில் ரெண்டாம் இடத்தை விட முடியாது, அஞ்சாம் இடத்தை விட முடியாது, எட்டாம் இடத்தை விட முடியாது. அப்போ பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய மூத்தோர் ஸ்தானம், லாபஸ்தானம், உபய கலத்திரம், இதில் நீங்கள் பெரும்பாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அதை வந்து என்ன சொல்கிறான்னா தேவைப்படும் போது மட்டும் அந்த உறவை நீங்கள் வைத்து கொள்ளலாம். ரெகுலராக சரலக்கணத்தில் மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வைத்து கொள்ள முடியாது. அதை அந்த நீங்கள் மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கும்பத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னா அது தேவை அப்படின்னா மட்டும் அந்த பா பாக்ஸை திறங்க, தேவையில்லைன்னா அந்த பாக்ஸை மூடி போட்டுருங்க. இருக்குது ஒரு வீட்டில் ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமை நான் திறந்து பார்க்கலங்கிற மாதிரி இருந்துடும். ஓகேவா? அதற்கடுத்து கடகலக்கணம், சரலக்கணம். இப்போ இந்த கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு எது தேவை? எப்பயுமே கடகலக்கணத்தில் போய் பார்த்தா ரெண்டாவது சிம்மம் வந்து ச தன குடும்பமாக வந்துடும், அதை விட முடியாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஐந்து குடையவர் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தான அதிபதியை நம்ம விட முடியாது.
அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு எது சரமாக வரும் அப்படின்னா வந்து கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்பம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆயுள் ஸ்தானமாக வரும். அதையும் விட முடியாது. அப்போ சரளக்கணத்திற்கு பதினொன்று குடையவன் யார்? கடகலக்கணத்திற்கு பதினொன்று குடையவன் என்று சொல்லக்கூடிய ரிஷபம் இருக்கு இல்லையா, லாபஸ்தானம். அப்போ ரிஷபம் என்பது லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் வந்து என்ன சொன்னான்னா சரளக்கணத்திற்கு மேசத்திற்கு பதினொன்று குடையவன் என்று சொல்லக்கூடியவன் அது உயிர்காரம். அந்த இது வந்து என்ன சொன்னான்னா கும்பம் என்பது உயிர்காரகம். அந்த உயிர்காரக உறவுகளிடம் அதிகமான பற்று வைத்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி ஒதுக்கிட்டோம். இது வந்து பொருள்காரகம். கடகத்திற்கு சரளக்கணத்திற்கு பதினொன்று குடையவன் பாதகாதிபதி. அந்த பதினொன்று குடையவன் பாதகாதிபதியோடு சேர்ந்து வந்து ரெண்டு அஞ்சு எட்டு வரும். அப்போ இதில் எதை நம்ம ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லணும், பதினொன்று குடைய லாபஸ்தானத்தை வந்து நாம் அதிகமாக விரும்பக்கூடாது. ரொம்ப வந்து நம்ம வந்து என்ன சொல்லணும், ஒரு லாபமாக டெபாசிட், பணம், பொருளாதாரம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நீங்கள் சேர்த்து வைத்தீர்கள் என்று சொன்னால், எக்ஸட்ரா எக்ஸட்ரா சேர்த்து வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஆயுளுக்கு உத்தரவாதம் கிடையாது. என்னுடைய நண்பர் கடகலக்கணம் ஒரு லெவலுக்கு மேலே வந்து அந்த லிமிட்டட் அவரால் வைத்துக்கொள்ள முடியவில்லை. அவர் எனக்கு ஆசை வந்து என்ன சொல்கிறான்னா மண் மேல் ஆசை வந்துவிட்டு. அப்போ மண் மேலே ஆசை வந்ததுனால என்ன சொல்கிறான்னா டக்குன்னு வந்து என்ன சொல்கிறான், என்ன செஞ்சிட்டான், ஆயில் எடுத்துட்டான். அப்போ கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பதினோராம் ஆகிய ரிஷபம் என்று சொல்லக்கூடிய மண்மேல் அதிகம் ஆசை வைக்கக்கூடியது, பொருளாதாரத்தில் அதிகமாக ஆசை வைக்கக்கூடிய லாபம். அப்போ அதை வந்து என்ன சொல்லணும், ஒரு கட்டுக்குள்ளேயே வைத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அது அதிகமாக வரும். சரளக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு வந்து என்ன சொன்ன, சரளக்கணம் மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தன்னுடைய உண்மையான சொரூபத்தை கெடுப்பதற்கு உயிர்காரகம் சார்ந்த உறவுகளை வந்து என்ன சொல்கிறான்னா கொண்டாந்து விட்டு விட்டு கெடுப்பான். கடகலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து பொருள்காரகத்தில் வந்து என்ன சொல்கிறான், பற்றை அதிகமாக வைத்து வைத்து உயிர் எடுத்துருவான். பிரச்சனை. ஓகேவா? அப்போ பொருள்காரகம் என்று சொல்லக்கூடிய லாபத்தில் ஒரு லிமிட்டட் கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் இருக்க கற்றுக்கிடுங்க. ஓகேவா? அப்போ மற்ற மூணு பாவங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இல்லைன்னா எட்டாம் பாவம் எப்போ இருந்தால் மறைந்திருந்து அடித்து கொன்று விடும். ஓகேவா? அதற்கடுத்து துலாம்.
துலாத்துக்கு ரெண்டாம் இடம் கண்டிப்பாக தேவை, அஞ்சாம் இடம் கண்டிப்பாக தேவை, எட்டாம் இடம் கண்டிப்பாக தேவை. பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய உயிர்காரகமாகிய உபயக்களத்திரம் என்று சொல்லக்கூடிய ஸ்டெப்னி தான் இங்கே பிரச்சனைக்குரிய. துலாத்துக்கு எப்பயுமே ஸ்டெப்னி தான் பிரச்சனை. இந்த ஸ்டெப்னி தேவையா? ஏன்னா அந்த உறவை வந்து இது உயிர்காரகத்தை கொண்டாந்து அதை வந்து உள்ள தள்ளிவிடும். யாராலையும் இதை வந்து மாற்ற முடியாது. அப்போ நம்ம அழியணும் அப்படிங்கிறதுனால எதை வச்சு அழியணும் அப்படின்னா உயிர்காரகத்தினால் வச்சு அழிய போறியா, பொருள்காரகத்தினால் வச்சு அழிய போறியா அப்படின்னு கேட்டுட்டான். அப்போ உயிர்காரகம் அப்படிங்கிற மாதிரி சரளக்கணத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த துலாத்தில் போய் பிறந்தவனுக்கு பிரச்சனை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தால் தான் பிரச்சனை வரும். அந்த சிம்மம் என்பது உயிர்காரகம். அப்போ உயிர்காரகமான நட்பால் தான் இவன் கெடுவான், அது லாபஸ்தானம். அப்போ ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா துலாலக்கணத்தில் போய் பிறந்திருக்கு பிறந்தவர்களுக்கு அந்த பதினொன்றுக்குடைய பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியவன் அதில் வெயிட்டாக இருந்தீங்கன்னா இங்கே ஏதாவது ஒரு இதில் வந்து என்ன சொல்கிறான்னா அதில் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடச்சுன்னா உங்கள் தன குடும்ப பாவம் பாதிக்கப்படலாம், அல்லது உங்களுடைய புத்திரஸ்தானம் பாதிக்கப்படலாம், அல்லது உங்களுடைய ஆயுள் ஸ்தானம் பாதிக்கப்படலாம். அப்போ இந்த நாலு கட்டத்தில் வந்து என்ன சொன்னால் ஒரு கட்டத்தை விட்டு தான் ஆகணும். அப்போ உயிர்காரகத்தை விட்டுருங்க. ரெண்டு அஞ்சு எட்டெல்லாம் விட முடியாது. ஏன்னா அது வந்து நம்மளுடைய ரெண்டு என்பது நம்ம தன குடும்பம், அஞ்சு என்பது நம்ம பிள்ளைகள், எட்டு என்பது நம்மளுடைய ஆயுள். அப்போ துலாலக்கணத்தில் போய் பிறந்தவன் உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த உயிர் சார்ந்த ஒரு நட்பை தொடர்ந்துக்கிட்டு வரத்தான் செய்யும். அதை நீங்கள் லிமிட்டட் என்று சொல்லக்கூடிய கட்டுப்பாட்டுக்குள் நீங்கள் வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால்தான் நீங்கள் நீண்ட ஆயுளோடு வாழ முடியும். அதற்கடுத்து மகர லக்கணம். அப்போ மகர லக்கணத்திற்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தன குடும்பம் வேணும், அஞ்சாம் இடம் என்பது புத்திரஸ்தானம் வேணும், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம் வேணும் மகர லக்கணத்துக்கு. அப்போ பதினோராம் இடம் என்னது? ஜலராசி என்று சொல்லக்கூடிய பதினொன்று என்று சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானம் பொருள்காரகம் உடையதாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த மகரம் என்று சொல்லக்கூடிய மண் ராசியில் போய் பிறந்த இந்த லக்கணத்தில் போய் பிறந்த நபர் லாப நோக்குடன் கடைசி வரைக்கும் எதுலையும் செயல்படாதீங்க. அந்த பொருளால் நீங்கள் அழிக்கப்படுவீர்கள், பொருளால் நீங்கள் அழிக்கப்படுவீர்கள். அந்த காரக உறவு வந்து உங்கள் அந்த காரகம் சார்ந்த பொருள் காரகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தோத்தாலும் பரவாயில்லன்னு விட்டு கொடுத்துருங்க. உங்களுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பாதிக்க பாதிக்கப்படாது. நீங்கள் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இன்ட்ரெஸ்டடு கொடுத்து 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 போனீங்கன்னா உங்களுடைய ஆயுள் காலம் வந்து யார்? மகர லக்கணத்திற்கு எட்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை கண்டிப்பாக அழிப்பதற்கு ரெடியாக இருக்கிறார். கண்டிப்பாக அழிச்சிருவார். சரளக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே பணபரஸ்தானங்கள் பிரச்சனைக்குரியது. அந்த பணபரஸ்தானங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா ரெண்டில் பொருள் ரெண்டு பொருள்காரகமாகவும் ரெண்டு உயிர்காரகமாகவும் வரும். அப்போ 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 வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா யார் உயிர்காரகத்தில் அதிகமாக பற்று வைக்கக்கூடாது, யார் பொருள்காரகத்தில் அதிகமாக பற்று வைக்கக்கூடாது. அப்போ அதில் வந்து எது அழிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறதோ அந்த அழிக்கக்கூடிய சக்திக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக அதில் ரொம்ப விருப்பம் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வமே நம்மளுடைய அழிவுக்கு காரணமாயிரும். எப்போ பதினொன்று ஒரு ஜாதகத்தில் சரளக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பதினொன்று வலிமைப்பட்டு விட்டதோ, அப்போ பதினொன்று வலிமைப்பட படு பட்டும் படும்போது அப்போ எட்டு என்று சொல்லக்கூடிய ஆயில் கட்டை அப்படின்ட்டான். அது பதினொன்று உயிர்காரகமாக இருந்தாலும் சரிதான், பதினொன்று பொருள்காரகமாக இருந்தாலும் சரிதான், இவருடைய ஆயிலை அழிப்பது எட்டாம் பாவம். அப்போ அந்த எட்டாம் பாவத்திற்குண்டான புத்தியோ அல்லது என்ன சொல்கிறான்னமோ அந்தரமோ சூட்சிமமோ வரும்போது எப்பயுமே உங்களுடைய சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த எட்டாம் பாவத்திற்குண்டான புத்தி அந்தரம் சூட்சிமம் வரும்போது வாகனங்களில் பிரயாணம் பண்ணுவதோ இரவு நேரங்களை இரவு நேர பிரயாணங்களை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா தவிர்த்து கொள்வது நல்லது, கண்டிப்பாக நல்லது. அப்போ சரளக்கணத்தில் போய் பிறந்த மேசத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொன்னான்னா விருச்சிகம். மேசத்தில் போய் பிறந்தவர்களுக்கு விருச்சிகம் செவ்வாய் என்னைக்கும் பாதிப்பை கொடுக்கும். அதே சமயத்தில் கடகத்தில் போய் பிறந்த கடக சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கும்பம் என்னைக்கு இருந்தாலும் ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கும். அதுக்கடுத்து துலாத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் என்றைக்குமே வந்து ஸ்திரராசி என்று சொல்லக்கூடிய ரிஷப சுக்கிரன் கண்டிப்பாக பாதிப்பை கொடுப்பான். சரளக்கணம் என்று சொல்லக்கூடிய மகரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக என்னைக்கு இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா யார் பாதிப்பை கொடுப்பா? சூரியன். சூரியன் என்னைக்கு இருந்தாலும் கண்டிப்பாக பாதிப்பை கண்டிப்பாக கொடுப்பான். அதனால் இந்த கிரகத்தின் திசை புத்தி அந்தர சூட்சுமங்கள் வரும்போது என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதி. அதனால் வந்து இதை நடைமுறைப்படுத்தணும். அதுக்கடுத்து ஸ்திரல ஸ்திரலக்கணம். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே என்ன சொன்னான்னா உங்களுக்கு பிரச்சனை என்பது யார் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பத்தில் போய் பிறந்து பிறந்து விட்டீர்களா, உங்களுடைய நாலாம் பாவத்தை வந்து கவனமாக பார்த்துக்கணும். உங்களுடைய நாலாம் பாவம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா ஒருத்தர் ரிஷபத்தில் போய் பிறந்துட்டாருன்னு வைங்களேன். ரிஷபம், மிதுனம், ரிஷபம், மிதுனம், கடகம். கடகம். அப்போ என்ன சொல்கிறான்னா, ஒரு மனிதன் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்து விட்டான் என்று சொன்னால் காலபுருஷனுடைய காலபுருஷனுடைய ஒன்று நாலு ஏழு பத்து பாதிக்கப்படும். அப்போ காலபுருஷனுடைய ஒன்று நாலு ஏழு பத்து பாதிக்கும். அப்போ ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தால் ஒன்பது குடையவன் பாதகாதி. அந்த ஒன்பது குடையவன் யார்? யாருன்னா ஒன்பது குடையவன் சாட்சாத் என்ன சொன்னால் சரலக்கணமாக தான் வருவான். இந்த சரலக்கணம் என்பது என்னது? எல்லாமே இது குடும்பம் சார்ந்த விஷயம். குடும்பம் சார்ந்த விஷயம் என்பது நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், லக்கணம். அப்போ இவர்களுக்கு என்ன மாதிரி ரிஷப லக்கணத்திற்கு என்ன மாதிரி வரும் அப்படின்னா, ரிஷப லக்கணத்திற்கு இந்த சரலக்கணம் என்று சொல்லக்கூடியது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டாக வரும். பன்னெண்டாக வரும். அப்போ ஒம்பது குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, வீடு சார்ந்த விஷயத்தில் கவனம், கல்யாணம் சார்ந்த விஷயத்தில் கவனம், தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனம், அயன சயன போக சார்ந்த விஷயத்தில் ரிஷப லக்கணத்திற்காரர்கள் கவனமாக இருக்கணும். இதில் ஏதாவது ஒன்றில் பாதிக்கப்படும். ரிஷபத்தில் ஒருத்தர் பிறந்து விட்டால் அவர்களுடைய மூணாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், பன்னெண்டாம் இடம், இது காலபுருஷனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தாக வரும். அப்போ இதில் ஏதோ ஒன்று வந்து உங்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணும். அதனால் ஒட்டு மொத்தத்துக்கு என்ன சொல்கிறான்னா, உடல் ரீதியாக சுகஸ்தானத்தை நல்லா பத்திரமா பார்த்துக்கணும். சரியா? அதற்கடுத்து கல்யாண விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் பாவம் வந்து காலபுருஷனுடைய ஏழாம் பாவம் உங்களுக்கு ஆறு குடையவனாக வருகிறான். காலபுருஷனுடைய பத்தாம் இடம் உங்களுக்கு ஒம்பது ஒம்பது கூடிய பாதகாதிபதியாக வர்றான். காலபுருஷனுடைய லக்கணமாகிய மேசம் உங்களுக்கு வந்து அயனசயன போகஸ்தான அதிபதியாக வந்து அங்கே வந்து நெருப்பு குண்டை இருக்குது. அப்போ ரிஷபத்தில் யார், ரிஷப லக்கணத்தில் யார் பிறந்தாலும் ஸ்திர லக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய தகப்பன் மட்டும்தான் பாதிக்க பாதகாதிபதி என்று நினைத்து கொண்டிருக்காதீர்கள். உங்களுக்கு கடகம், துலாம், மகரம், மேசம் பாதிக்கப்படும். இதில் இந்த நாலு கட்டங்களில் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்று, தொழில் நல்லா இருந்ததுன்னா, சுகஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா ஏழு நல்லா இருக்காது. சரி, சுகஸ்தானமும் ஏழு நல்லா இருக்குன்னா தொழில் நல்லா இருக்காது. சரி, சுகஸ்தானம் நல்லா இருக்குது, ஏழு நல்லா இருக்குது, பத்து நல்லா இருக்குதுன்னா கட்டில ஒடிச்சு போடுவோம்.
இதுதான் உண்மை, சாட்சாத் உண்மையான ஜோதிடம். இதில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. அதற்கடுத்து என்ன சார், அடுத்த ஸ்திரலக்கணம் சிம்மம். சிம்மலக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு ஒம்பது குடையவன் பாதகாதிபதி. அப்போ ஒம்பது குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் யார்? மேசம். மேசம். அப்போ மேசம் என்பது காலபுருஷனுடைய ஒன்றாம் இடம். அப்போ சிம்ம லக்கணத்திற்கு உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சிம்மம், கன்னி, துலாம். துலாம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய ஏழாம் இடமும், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மகரம் என்று சொல்லக்கூடிய மகரம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய பத்தாம் இடம் நமக்கு ஆறாம் இடமாகவும், துலாத்துக்கு மேசம் வந்து என்ன சொல்கிறான்னா, அதுக்கடுத்து மேசம் என்பது என்ன சொல்கிறான்னா ஒரு சரலக்கணம். நமக்கு வந்து என்ன சொல்ற, சிம்மத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒம்பது கூடிய பாதகாதிபதியாக வரும். அப்போ நாம் வந்து என்ன சொன்னால் ரெண்டாவது அதே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாத்துக்கு பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகமும் வந்துருக்கு. அப்போ காலபுருஷனுடைய நாலு காலபுருஷனுடைய வந்து என்ன சொன்னால் சிம்மலக்கணத்திற்கு காலபுருஷனுடைய மூணாம் காலபுருஷனுக்கு காலபுருஷன் இடமாகிய ஒன்று நாலு ஏழு பத்து, சிம்மத்திற்கு மூணு ஆறு ஒம்பது பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய அபோக்கிளிய ஸ்தானமாக வரும். சிம்மலக்கணத்திற்கு உங்களுடைய சிந்தனை, அதற்கடுத்து என்ன ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம், அதற்கடுத்து என்ன சொல்ல ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், உங்களுடைய பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயனசயன போகஸ்தானம் அபோக்கிளிய ஸ்தானங்களாக வரும். அப்போ அபோக்கிளிய ஸ்தானம் மூணு ஆறு ஒம்பது பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய அபோக்கிளிய ஸ்தானம், இதுக்குள்ளே தான் பிரச்சனை இருக்கும். அப்போ இந்த பிரச்சனையை வந்து என்ன சொல்கிறான்னா எது நமக்கு முக்கியத்துவம் கொடுத்து நமக்கு வாழ்வியலுக்கு தேவையானது எதுவோ அதை நம்ம கையில் எடுத்துக்கலாம். வாழ்வியலுக்கு தேவையில்லாத போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. உருட்டினோம்னா நமக்கு சிக்கல் வந்துடும். இதில் கவனம். அதுக்கடுத்து விருச்சிகம். அப்போ இந்த விருச்சிகத்திற்கு என்ன சொல்கிறான்னா வந்து காலபுருஷனுடைய ஒன்று நாலு ஏழு பத்து என்பது விருச்சிக லக்கணத்திற்கு மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டாக தான் வரும். அப்போ இந்த மூணு ஆறு ஒம்பது பன்னிரெண்டில் வந்து உங்களுக்கு தேவையானது வந்து எது முக்கியம், வாழ்வியலுக்கு தேவையானது முக்கியமாக எடுத்துக்கிடுங்க. தேவையில்லாத வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு ஸ்திரலக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் பாதகாதிபதி ஒம்பது குடையவன் பாதக ஒரு கட்டத்தையே நினச்சிட்டு இருக்காதீங்க. அந்த ஒரு கட்டம் என்பது மற்ற மூன்றோடு தொடர்பு கொள்ளும். ஏன்னா அது ஒரு இனம். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று என்பது ஒரு ஒரு இனம். ஒன்று நாலு ஏழு பத்து என்பது ஒரு இனம். அதுக்கடுத்து மூணு ஆறு ஒம்பது பன்னிரெண்டு என்பது ஒரு இனம். அப்போ இதில் அதற்கடுத்து கும்பம்.
இந்த கும்பம் என்பது ஒரு ஸ்திரலக்கணம். இந்த ஸ்திரலக்கணத்திற்கு காலபுருஷனுடைய மூணாம் இடம், காலாபுருஷனுடைய ஒன்று நாலு ஏழு பத்து பிரச்சனைக்குரியது. அப்போ கும்பத்துக்கு என்ன சொன்னா மேசம் ஒரு பிரச்சனைக்குரியது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து கடகம் ஒரு பிரச்சனைக்குரியது. அதுக்கடுத்து என்ன சொன்னா வந்து துலாம் ஒரு பிரச்சனைக்குரியது. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து மகரம் ஒரு பிரச்சனைக்குரியது. இந்த நாலுல வந்து என்ன சொன்னான்னா நாலு நாலும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அப்போ தொடர்புடையதில் நமக்கு எது தேவையானது என்பதை வந்து நாம் ஆராய்ஞ்சு அதை நல்லா வந்து பண்படுத்தி வச்சுக்கணும். தேவையில்லாததை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது நம்மகிட்ட இருக்கும், ஆனால் திறக்க வேண்டிய நேரத்தில் திறந்து படக்குன்னு அந்த வேலையை முடிச்சுட்டுன்னு சொல்லி பூட்டிடணும். இதுதான் ஸ்திரலக்கணத்துக்கு ஒம்பது கூடிய.